மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இல்ல மாப்பிள்ள, இந்த கிரேட் கிரியாளுடைய மேட்சுக்கு பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா? ஏன் மாப்பிள்ள, கூட்டமே எவ்வளவு இருந்தா கலெக்ஷன் ஹெவியா இருக்கும்ல.
கலெக்ஷன் கரைஞ்சிச்சு மாமே.
என்னடா சொல்ற?
என்ன, ஆட்டோ அடமானம் வச்ச காசுல தலைக்கு பத்து ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன். சோ பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
கான்ஃபிடென்ட்.
தனி ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடைகள் இல்லை.
ரகளைகள் ஆரம்பம்.
இப்படி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான நுழைவு வாயில உருவாக்குனது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
பட்ஜெட் லோகோ வெளியாகி விமர்சனத்தை ஏற்படுத்தி உள்ளது. லோகோவில் வழக்கமாக இடம்பெறும் ரூபாய் சிம்பலுக்கு பதில் ரூ என்ற எழுத்து மட்டும் இடம்பெற்றுள்ளது.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பார்த்த போவாங்க?
ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்ட அரங்கத்தில் பட்ஜெட் நேரலையாக ஒளிபரப்பப்பட்ட அரங்கம் காலியாக இருந்தது திமுகவினரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
அங்க பாருங்க, அதுலயே ரெண்டு புருஷன் பொண்டாட்டி உட்கார்ந்திருக்காங்க.
இருவர் மட்டுமே அமர்ந்திருந்தனர். அவர்களும் ஆபரேட்டர்கள் என தெரிய வந்த நிலையில்
இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
பட்ஜெட் அங்க விவரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்சிடி ஸ்கிரீன் முழுவதுமா சீமானவர்கள். என்னப்பா இது, ஒருவேளை சீமானவர்கள் பட்ஜெட், ஐயோ இல்லையே அவர் நம்முடைய நிதியமைச்சர் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
எந்த படம் ஓடுனாலும் சரி அங்க ஹீரோ நாங்க தான்டா அப்படிங்கிற மாதிரி கீழே கருத்துக்கள் எல்லாம் இருந்துச்சு.
ஒரு கடையை போட்டனாலதான்ப்பா எனக்கு கூட்டமே வர மாட்டேங்கிறாங்க.
இவங்க இல்லைன்னா கூட உங்களுக்கு கூட்டம் வராது.
அது ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்டாங்க. பாவம், அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டுக்கு யார் காரணமாக இருக்காரோ அவருடைய பதவி இன்னைக்கு காலி அப்படின்னு சொல்லலாம். தியாகி செந்தில் பாலாஜி அவர்கள் மதுக்கடைகளை மூடக்கோரி போராடிய அரிய வீடியோ காட்சி.
என்னடா
நம்மளை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி இருக்காங்க திமுக காரங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு வீடியோவை பகிர்ந்திருக்கிறார்.
கரூர் மாவட்டம் ராமேஸ்வரப்பட்டியில் உள்ள தனது வீட்டின் முன்பு அரவக்குறிச்சி திமுக எம்எல்ஏ செந்தில் பாலாஜி கருப்பு உடை அணிந்து சமூக விலகலை கடைபிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணியும் கலந்து கொண்டார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
மதுக்கடைகளை மூட வேண்டும் மூட வேண்டும் அப்படின்னு சொல்லி சமூக இடைவெளி எல்லாமே ஃபாலோ பண்ணி மாஸ்கெல்லாம் போட்டுட்டு, அதே மதுக்கடையை பற்றி நம்ம ஏதாவது பேசிட்டோம்னா ஊழல் இருக்குப்பா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது, நாங்கள் சட்ட ரீதியாக சமாளிப்போம். இடி ரைடு எப்போ வந்துச்சு, நாங்கள் எப்போ டெண்டர் கொடுத்தோம், டெண்டரில் முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
அவர் பேருக்கு தான் முதலமைச்சர், பவர் பூரா எனக்கு தான். இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன்.
அண்ணாமலையா அரசியல் கோமாளியை பற்றிலாம் என்கிட்ட கேள்விகள் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் சாடு சாடின் சாடி எந்த விதத்திலையும் ஈடியால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
மாப்பிள.
முதலீட்டாளர்களின் முதல் முகவரியா தமிழ்நாடு இருக்குன்னா,
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முதலீட்டாளர்களின் முதல் முகவரியா தமிழ்நாடு இருக்குன்னா அதுல இவருடைய பங்கும் இருக்கு.
யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இவன் ஃப்ராடா மாமா.
சென்னை நேரு விளையாட்டரங்கத்தில் நடந்த விழாவில நான் பங்கெடுத்தேன். காவல்துறை முதல் விளையாட்டுத்துறை வரை இருக்கக்கூடிய எல்லா துறையை சார்ந்த நம்முடைய சகோதரிகள் தூள் கிளப்பினாங்க.
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க.
ரைட் ரைட் சொல்றாங்க. கேட்டா அவ்வளவுதான்க்கா, சூப்பர்க்கா. அக்கா அக்கா அடிங்கக்கா.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சேன். ஆனா உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதா?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லியின் காலடியில் அடகு வச்ச ஊர்ந்த அவலம். இதையெல்லாம் கண்டு பொறுக்காத மானமுள்ள தமிழினம்
அது எங்க எங்க இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அமைச்சாதான் நாடும் நாட்டு மக்களும் நிம்மதியாக இருக்க முடியும்,
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல,
தலைநிமிர்ந்து வாழ முடியும்னு முடிவு செஞ்சு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தந்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குனாங்க.
நீங்களா யாருடா? நாங்க யாரா?
ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா ஆய்வறிக்கைகளிலும் தமிழ்நாடுதான் முன்னணி மாநிலமாக இருக்கு.
ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க, ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா.
உதயநிதி பேசுகிற போது சொன்னார், நான் இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்று மூன்று வருஷம் ஆச்சு.
No comment. Simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா தலைவரை ஒரு நிகழ்ச்சிக்கு நான் கூப்பிடல. ஏன் கூப்பிடல?
Nice joke uncle.
இல்ல, இது ஜோக்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்து வரலாங்க.
டாஸ்மார்க்கில் மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன், எதையாவது இது கக்கூசு கக்கூசு கழுவுறதுக்குங்க நானூற்றம்பது கோடி அங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசுலேயே வச்சு புதைக்கணுங்க. ஐயா ஐயா படிக்கும்போது ஏன்டா கக்கூசு கழுவ, சரி கழுவியாவது விட்டியலாண்டா. சி
ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுத்து வாங்கிங்களா? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சு வரலாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்லெடுத்து தெரிஞ்சான்னா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
எங்களை கருணை கொலை பண்ணி எங்களை இது பண்ணி.
சரிம்மா, நன்றி நன்றி.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இந்த மூணு வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு திருமணங்களை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அவருடைய துறை சார்பாக நடத்தி வைத்திருக்கிறார்.
நீ புரோக்கரா நீ?
எழுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள், எழுபத்தி ஆறு நாட்களுக்கு எழுபத்தி ரெண்டு நிகழ்ச்சிகள்.
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூணு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு? கவர்மெண்ட் சொத்தா?
அறிவுக்களம், கலைக்களம், மாலை நேர பொதுக்கூட்டம், நலத்திட்டம், திருமண நிகழ்ச்சி இப்படின்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை.
ஆக நாடு தலைவருடைய பையன் தான் எனக்கும் தமிழ் வரும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கும் எனக்கே தெரியல.
போகும்போது சேகர்பாபு பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்தில் அப்பா அம்மா வந்திருக்காங்களா இல்லையா?
புரோக்கர் பையல
திருமணம் இல்லை, வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ்னால எங்கள் தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பாரு, என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் காதல் திருமணம்.
இப்படி ஒரு பம்பான குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஓரலாயி அவகாசத்தோடு கூடியார் നിങ്ങളുടെ മുഖ്യമന്ത്രി തിരു പിണറായി വിജയന് ഞാൻ അനുമോദിക്കുന്നു.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா,
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா.
இளம் விதவைகள் இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
ஐயோ,
பழமொழி சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா என்று சொல்லுவாங்க.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
தகப்பா, ஏ தகப்பா, ஏ தகப்பா, தகப்பா, தகப்பா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க மகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்